கேரளாவில் வெள்ளம் வந்தப்ப யுஏஇ அரசாங்கம் எழுநூறு கோடி ரூபாய் ரிலீஃப் ஃபண்ட் வந்து அந்த வெள்ள நிவாரண நிதியாக அந்த அரசுக்கு நாங்கள் கொடுக்க விரும்புறோம் அப்படின்னு சொன்னப்ப இந்த ஒன்றிய பாஜக அரசு அந்த எஃப்ஆர்சிஏ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபாரின் ஆக்ட் மூலமா அப்படிலாம் கொடுக்க முடியாது, அதற்கான அனுமதி நாங்கள் தரமாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி கேரளாவில் வந்து வெளிநாடுகளில் போய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க பல இடங்கள், அதுவும் குறிப்பாக கல்ஃப் கண்ட்ரீஸ்ல நிறைய வேலையில இருக்கிறாங்க, தொழில் பண்றாங்க. அந்த மக்களும் பணம் கொடுக்கணும், ஃபாரின்ல இருந்து இந்தியாவுக்குள்ள பணம் அனுப்பக்கூடிய அந்த விவகாரத்தை கேரள அரசுக்கு அனுமதி கொடுக்கல பாஜக அரசு. ஆனால் இன்றைக்கு மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, கூட்டணி அரசாங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த மாநிலத்தில் வெள்ளம் வந்திருக்குது, வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு உடனே வெளிநாடுகள்ல இருந்து நிதி கொடுக்கக்கூடிய அந்த எஃப்ஆர்சிஏ ஆக்டை வந்து தளர்த்தி இருக்கிறாங்க. அந்த விதியை வந்து இவர்களுக்காக அனுமதிச்சிருக்கிறாங்க. இது பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்டும் மற்ற மாநிலங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்டுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இது என்ன விதமான ஒரு நடைமுறை? மக்கள் பாதிக்கப்பட்டா உங்களுக்கு ஓகேவா? அதே மாதிரி கேரள வெள்ளத்திற்கு ஒன்றிய அரசு தரப்புல இருந்து கொடுக்கப்பட்ட வெள்ள நிவாரண நிதி என்ன மாதிரியான அளவு? அதே நேரத்துல உத்தரப்பிரதேசம், குஜராத் போன்ற பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களுக்கு இந்த ஒன்றிய மோடி அரசு அவர்கள் வந்து என்ன கொடுக்கறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி.